நடிகை சோபிதாவுடன் நிச்சயதார்த்தம் போராடி கொண்டிருக்கும் samantha. பிரபல நடிகரின் மகனான நாக சைதன்யாவும் நடிகை சோபிதா துலிபாலாவும் காதலித்து வருவதாக சினிமா வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்த நிலையில் அண்மையில் இவர்கள் இருவரும் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டனர். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகின. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய சினிமா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு, samantha ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சினிமா பின்னணி எதுவும் இல்லாமல் இந்த உயரத்திற்கு வர முக்கிய காரணம் அவருடைய உழைப்பு மட்டுமே. samantha naga chaitanya விவாகரத்து செய்து கொண்ட போது அவர் மீது பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. சிலர் samantha குழந்தை பெற்றுக்கொள்ள சம்மதிக்கவில்லை, வேறு நடிகருடன் தொடர்பு என பல மோசமான விமர்சனங்களை முன்வைத்தனர். இப்படி பல விமர்சனங்களை samantha எதிர்கொண்டார். விமர்சனம் ஒரு பக்கம், அரிய வகை நோய் ஒரு பக்கம் என samantha போராடி வருகிறார். இந்த சூழலில் naga chaitanya திருமணம் பற்றிய அறிவிப்பு வந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் இருவரும் 7 ஆண்டுகள் ஒன்றாக இருந்தனர். ஆனால் samantha நோயுடன் போராடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் naga chaitanya இந்த மாதிரியெல்லாம் நடந்து கொள்ளலாமா என்று செய்யாறு பாலு தெரிவித்துள்ளார்.